நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் இந்த டிபேட் கிளப், டிபேட் காம்படிஷன்லாம் நடத்தும்போது one of the most common topics என்ன அப்படின்னா இன்டர்நெட் பூன் ஆர் பேன். உங்களை எவ்வளோ பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு இதே மாதிரி ஒரு டாபிக் கொடுக்கணும் அப்படின்னா நான் என்ன கொடுப்பேன்னா smart phone boon or bane. இதுக்கு நம்மளால சரியாக ஒரு ஒரு பக்கம் மட்டும் எடுத்து விவாதம் பண்ணி பூன் தான் பேன் தான் அப்படின்னு சொல்லி வின் பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடியோ இருபது வருஷம் முன்னாடியோ ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் இல்லாததுனால, நான் முன்னாடியே சில எபிசோட்ஸில் சொல்லியிருந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு இந்த ரேண்டம் ஆக்ட்ஸ் ஆஃப் kindness நடக்குதுன்னு. ஒருவேளை அது ஸ்மார்ட் ஃபோன் இல்லாததுனால தானோ அப்படின்னு எனக்கு தோணுது. அது நல்லதா கெட்டதா ம் கடைசியில் பேசலாமா? ஆனால் இப்போ இந்த கதையில என்ன நடக்குதுன்னு கேளுங்க.
பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். நாங்கள் வந்து நான், என்னுடைய சன்னு, அவருடைய ஃப்ரெண்டு மூணு பேரும் நாங்கள் ஷீரடி போயிருந்தோம். போகும்போது பெருமாளை சாய்பாபா சேவிச்சுட்டு வந்தோம். இப்போ ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம் டிக்கெட்டு. அது கடைசி வரைக்கும் எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகலை. வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு இருந்ததுனால அது எங்களுக்கு அப்போ தெரியாது, அது வித்தவுட்டுன்ட்டு. நாங்கள் ட்ரெயினில் ஏறிட்டோம். ஏறினோடனே டிடிஆர் வந்தார், ரெண்டு பேர் மராட்டியாவா வந்து இந்த மாதிரி கேட்டால், இந்த மாதிரி அப்போனா வித்தவுட்னா நீங்கள் அது வித்தவுட் மாதிரி நீங்கள் இறங்கிடுங்க, இல்லைன்னா கேஷ் கட்டணுன்னா. அப்போ எங்ககிட்ட அவ்வளோ கேஷ் கிடையாது, வெறும் ஏடிஎம் கார்டு ஒண்டி தான் இருந்தது. நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம், இங்கே வந்து ஸ்டேஷன்லாம் ரொம்ப நேரம் நிற்காது, நீங்கள் ஏடிஎம் கார்டெலாம் போயிட்டு எடுக்க முடியாது, டைம் இல்லைன்னு சொன்னான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பக்கத்தில் எங்கள் கம்பார்ட்மெண்ட்டில் அரக்கோணத்துலேருந்து இருந்த அவளும் சீரடி சாய்பாபா சேவிச்சுட்டு அந்த இதில் இருந்தா. எங்களுக்கு புரியல, அவர் பேசின மராட்டி எங்களுக்கு புரியவே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருச்சே, சரவணன்னு சொல்லிட்டு அவர் அரக்கோணத்தில் இருக்கார். அவர் அவர் எழுந்து வந்து கேட்டார், என்னம்மா ஏதுன்னு. இந்த மாதிரி ஆயிடுத்து, வெயிட்டிங் லிஸ்ட்னால் எங்களுக்கு தெரியாது, ஏறணும் தெ ஏறக்கூடாதுன்னு தெரியாது, நாங்கள் ஏறிட்டோம், இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு. சரி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் வந்து பே பண்ணிடுறேன் அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அவள் கூட வந்து அவள் குரூப்பாக வந்திருந்தா. அவளெல்லாம் என்ன சொன்னால், யாரோ தெரியலையே, முன்பின் தெரியாது அவளுக்கு, எதுக்கு இந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்தா அப்படின்னா. அவர் சொல்லிட்டார், அவர் பரவாயில்ல நான் கொடுக்குறேன், போனால் கூட போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு. நானும் எவ்வளோ சொன்னேன், நான் அது மாதிரிலாம் இது பண்ண மாட்டேன், உங்கள் பேமெண்ட்டு நான் கொடுத்துட்றேன், அரக்கோணம் இறங்கினோட உங்களுக்கு கொடுத்துட்றேன் நான் அப்படின்னா. பரவாயில்லம்மா இருக்கட்டும்மா அப்படின்னாரு. ஒரு முன்பின்னே தெரியாது, ஆனால் கொடுத்தார் அவர். கொடுத்துட்டோன்னே அவர் டிடிஆர் வந்து எங்களுக்கு வேறு கம்பார்ட்மெண்ட்டில் சீட்டு கொடுத்தார். அப்போ கூட கையில் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் தான் இருந்தது எங்ககிட்ட. நான் வந்து பசங்கக்கிட்ட சொன்னேன், லஞ்செல்லாம் சாப்பிட முடியாது, வெறும் டிஃபனாக தான் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு. இதுவும் அவர் கேட்டிருக்காரு. கேட்டுன்னு என்ன பண்ணார், மறுநாள் காத்தால வந்து நீங்கள் அவ்வளோலாம் தயங்க வேண்டாம், நான் திருப்பியும் தரேன் பைசா, நீங்கள் அதை வச்சுன்னு பசங்களுக்கு வாங்கி கொடுங்கோ, அப்போ பட்டினியாக போகாதீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சரின்னு அரக்கோணம் வந்தவுடனே நாங்கள் இறங்கி பைசா அவருக்கு பே பண்ணிட்டோம். அது அவனும் வந்து மெட்ராஸ் போயிட்டான். எதுக்குன்னா அந்த சாய்பாபா வந்து கடவுள் மனித ரூபத்தில் வந்ததுனால எனக்கு அது ஒரு நம்பிக்கையாக இருந்தது. ஸ்டேஷன் இறங்கிவிட அங்கே ஸ்டேஷனில் ஏடிஎம் இது இருந்தது. உடனே அதை எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ வரைக்கும் அவர் வந்து கான்டாக்டில் தான் நான் பண்ணுறாரு, அவர் கான்டாக்ட் பண்ணுறார். இது மறக்க முடியாத என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
சுத்தி இருக்கிற நாலு பேர் ஹெல்ப் பண்ணாத, ஏன் ஹெல்ப் பண்ற இப்படின்லாம் கேட்கும் போதும் அதெல்லாம் காதுல போட்டுக்காம உதவணும்னு நினைச்சு உதவின அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். இன்னி வரைக்கும் அவரோட கான்டாக்ட்ல இருக்கேன் அப்படின்னு இந்த கதை சொல்றவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஒருவேளை அந்த காலத்துல ஸ்மார்ட் போன் இருந்திருந்ததுன்னா இப்போ அவங்களோட தேவையோ அந்த கான்டாக்டோ இருந்திருக்காது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஸ்மார்ட் போன் இருந்ததுன்னா யாரோட வேணா உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்மளால அவங்களோட கான்டாக்ட்ல இருக்க முடியும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களோடயே நமக்கு சரியான கனெக்ஷன் இருக்கா? இந்த ஸ்மார்ட் போன் வந்ததுனால அந்த கனெக்ஷன் அறுபட்டுருச்சா அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கணும்னு நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் வருது, நம்ம நிறைய பேர் டிராவல் பண்ணுவோம். டிராவல் பண்ணும்போது தலையை ஃபோனை விட்டு தூக்கி சுத்தி இருக்கிற மக்களை பார்க்கலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். குறள் ஐநூத்தி எழுபத்தி மூன்று. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் கதையோசை உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.